வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி 22ஆம் பாடல். காளை குமரேசன் எனக் கருதி தாளைப் பணிய தவமெய்தியவா, பாலைக்குழல் வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூபதி மேருவையே. தவத்தின் பேற்றினை எண்ணி மகிழ்தல். காளை குமரேசன் என்று குறிப்பிடுகிறார். காளைப்பருவம், காளைப்பருவம் நிறைந்த குமரன். காளை பிளஸ் குமரன் பிளஸ் ஈசன், சத்து சித்து ஆனந்தம் என்று வர்ணிக்கிறார்கள் சான்றோர் பெருமக்கள். இந்த காளை குமரேசன் மேருமலைக்கு ஒப்பானவராம். வேலை சுரபூபதி மேருவையே. சுரபூபதி என்றால் தேவர்களின் தலைவன் செவ்வேல் முருகன். மேருவையே மேருமலைக்கு ஒப்பானவன். இந்த சத்து சித்து ஆனந்தன் ஆகிய காளை குமரேசன் தேவர்களின் தலைவன் செவ்வேல் முருகன், மேருமலைக்கு ஒப்பானவன். எனக் கருதி தாளை பணிய தவமெய்தியவா, அவனது பாத மலர்களை பற்றி பணிந்து தியானித்து நான் பெற்ற பெரும் தவப்பேறு அல்லவா. பாலைக்குழல் வள்ளி பதம் பணியும், பாலை போன்ற கூந்தல், தென்னம்பாலை போன்ற கூந்தல் வள்ளி, அவளது பதம் பணியும். பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. குரமகள் இச்சாசக்தி, முருகனது பரம பக்தை. கணத்துக்கு கணம் உனக்காக உருகியவளின் பாதம் வருடிய மணவாளா. முருகனின் அன்புக்காக ஏங்கி தவிக்கும் குரமகள். அவள் தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே. அவள் முருகனது பாதங்களை வணங்குகிறாள். தலைவி தலைவன் பற்றி அன்புருகுவது. முன்னம் அவள் நாமம் கேட்டாள், முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள், பெம்மான் அவனுக்கே பிச்சியானாள். அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தாள். அகன்றார் அகலிடத்தார் ஆசாரத்தை தன்னை மறந்தாள், தன் நாமம் கெட்டாள், தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே. அன்பு பெருக்கு. அப்பர் தேவாரம் 6ஆம் திருமுறை. தலைவி அவனுடைய நாமம் கேட்கிறாள், பெயர் என்னன்னு கேட்கிறாள், அவனுடைய சொரூபம் வண்ணம்.
இவை யாவும் கேட்டறிகிறாள். மூர்த்தி இருக்கும் இடம் ஆரூர், எந்த ஊர், எல்லாம் கேட்டறிந்த பின்னர் பெம்மானுக்கே அவள் பிச்சியானாள். அவள் மேலே பைத்தியமாயிட்டாள். அன்னையை தவிர்த்தாள், அத்தனையும் தவிர்த்தாள், பெற்றோர்கள் எல்லாரையும் தவிர்த்து விட்டாள். அகன்றால் அகழித்தார் ஆச்சாரத்தை எல்லாத்தையுமே விட்டுட்டாள். தன்னை மறந்தால் தன் நாமம் கெட்டால் தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே என்று அப்பர் பெருமான் தன்னை பெண்ணாகவும் இறைவனை ஈசனை தலைவனாகவும் கருதி பாடிய பாடல். அவ்வாறே இங்கு வள்ளியம்மை தன் தலைவனை நினைந்து அவன் தாளை பணிந்தாள். அப்பேற்பட்ட வள்ளியின் பாதத்தை வருடுவதில் என்ன தவறு? அவளுக்கு குற்றவியல் செய்வதில் அவனுக்கு பேரின்பம். ஆகவே பாலைக்குழல் வள்ளி பதம் பணியும் என்று கூறுகிறார். வள்ளியின் காதலும் அத்துணை சிறப்பு வாய்ந்தது. ஆதலால் பாதம் வருடிய மணவாளனின் பாதத்தை முருகப்பெருமானின் திருவடிகளை பணிவது பெரும் பேறு. வள்ளியின் அடியனாகிய முருகனின் அடியான் யான். அருணகிரியார் சொல்கிறார். வள்ளியோட அடியவன் முருகன், முருகனின் அடியவன் அருணகிரியாராம். அவர் சொல்லிக் கொள்கிறார். அடியானுக்கு அடியன் என்கிறார். இந்த தவப்பேற்றை நான் பெற்றுவிட்டேன். வள்ளியை போன்று அன்பு செய்யுங்கள் முருகனிடம். அடியவர்களுக்கு எடுத்துரைக்கும் பேருரை. வள்ளியை போன்று அன்பு செய்யுங்கள். பக்தர்களுக்காக முருகன் கீழிறங்கி வருவான் என்று மிகவும் உறுதியுடன் கூறுகிறார் அருணகிரியார். Thank you.